இந்திய முடிவாக இருந்தாலும் சால பொருத்தமான முடிவு என்றார். அதே போன்று இந்த கூட்டமைப்பு அமைவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தவர் வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள், தமிழர் முற்போக்கு கழகம். அவர் இன்று இல்லை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள். சபைகளை கைப்பற்றி அரசியல்வாதி எல்லோரும் ஊழல் செய்யாமல் இங்க வேண்டும். ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள், கைதிகளை பற்றி இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். இதே போன்ற ஒரு நிலைமையை கடந்த பார்லிமெண்ட் தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. கருணாமான் சொல்லுகிற சொன்னார், அவருடைய ஐரோப்பா தடையை பற்றி, பிரிட்டிஷுடைய தடையை பற்றி. அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்னால் பார்க்க முடியும். இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ல தேவை எனக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற விடயங்கள். வடபகுதி தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எஜமான்களாக நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள், வரலாற்றை புரட்டி போட பார்க்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், முதியவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது, எவ்வளவு அழிவு நடந்ததை காப்பாற்றியவர்கள் யாருன்னு. சின்னஞ்சிறுசுகள் இன்று பதினெட்டு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு வயதில் வாழும் இளைஞர்களை மனதுகளிலே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள். அவர்கள் எஜமானர்களுக்கு காலடி, அவர்களுடைய வடமாகாண எஜமானர்களுக்கு காலடியிலே கிடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களில் பல கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனாலும் கவலை என்னவென்றால், அந்த எம்பி ஒரு அரசியல் வரலாற்று ஆசிரியர். நானோ கருணாமானோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றுக்கும் அடித்தளமிட்டவர்கள் யார்? எழுபத்தாறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த பொழுதோ அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று எண்ணி பாருங்கள், தேடி கட்டி பாருங்கள், இளைஞர்களை எழுந்து வாருங்கள், உங்களுடைய உயிரை கொடுத்தாவது போராடி ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஆணைதாரர்கள் என்று கேட்டார்கள். அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாடல் கருத்தாடல் தான் அன்று எதிர்கட்சி தலைவரை அமிர்தலிங்க அவர்களை தலைவராக்கியது. அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்த வைத்த நெருப்பு பெரு தீப்பொறியாக எத்தனையோ இயக்க தலைவர்கள் உருவாக்கி யுத்தங்களையும் துவக்கங்களையும் எங்களுடைய காலனியிலே வந்தது. பிறப்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்த மண் அடிப்படை எங்களுடைய கைகளிலே துப்பாக்கி தானாக வரவில்லை, திணிக்கப்பட்டது. இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்துவிட்டு நம்முடைய கிராமங்களிலே